அடா ஆத்தி, ஆடு மாடு மேய்க்கிற மாநாட்டுக்கு இருபத்தஞ்சு லட்சமா? இருபத்தஞ்சு லட்சம் ஆத்தி, இருபத்தஞ்சு லட்சம். அட நீ பார்த்த, நான் கேட்டேன், நீங்களும் கேட்டுட்டு வாங்க.
ஜூலை பத்தாம் தேதி மதுரையில் நடக்க இருக்கிற ஆடு மாடுகளின் மாநாடு. பேசும் திறனற்ற உயிர்களின் உரிமைக்காக நாம் உரக்க முழங்கவிருக்கிறோம். அந்த நிகழ்விற்கு என் அன்பு சொந்தம் இயன்ற அளவு நிதி உதவி அளித்து திரள் நிதி திரட்சியில் கைகளை வலிமைப்படுத்த
என்னன்னே வெறும் இருபத்தஞ்சு ஆயிரம் தான் வந்திருக்கு உனக்கு. இன்னும் பத்து நாள் பன்னெண்டு நாள் தானே இருக்கு, வந்துருமா இருபத்தஞ்சு லட்சம்? நீயே மாசத்துக்கு ஒரு மாநாடு நடத்துறேன்னு வச்சுக்கோயேன், இருபத்தஞ்சு லட்சம் வந்துரும். ஏன்னா உனக்கு ஓட்டு போடுறவங்க இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான். ஓ, முப்பத்தாறு லட்சம் இல்ல, முப்பத்தாறு லட்சத்துல ஒரு பத்து லட்சம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு மாற்றம் வேணும், இவங்களும் வேணாம் இவங்களும் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்தி மாத்தி ஓட்டு போடுவாங்க. அதனால உன் ஓட்டு உனக்குன்னு விழுகிற ஓட்டு இருபத்தஞ்சு லட்சம் தான் வச்சுக்கோயேன். அந்த இருபத்தஞ்சு லட்சம் பேர்கிட்ட நீ ஒரு ஒரு லட்சமா கேக்குறானா எப்படின்னா கொடுப்பாங்க. மாசத்துக்கு ஒரு தடவை முக்கிய முக்கிய கொடுத்தா கூட கொடுத்துடலாம்னு வச்சுக்கோயேன். ஆஹ் கொடுக்க முடியாதான். இருந்தாலும் நீ வாரத்துக்கு ஒரு தடவை காசு கேட்டுட்டு இருக்க. அது ஒண்ணும் இல்லைங்க தம்பிங்க, எல்கேஜி ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் போகும்போது யாரோ சொன்னாங்க அந்த அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வருஷத்துக்கு இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஸ்கூல் ஃபீஸுக்கு செலவாகுதுன்னு சொன்னாங்க. இன்னுமா அந்த ஸ்கூல்ல இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் வாங்கிட்டு இருப்பாங்க. பசங்க வளர வளர ஃபீஸும் வளரும்ல. அப்ப அண்ணன் எவ்வளவு கடினமா உழைக்கணும். மாசத்துக்கு ஒரு ரெண்டு மாநாடு மூணு மாநாடுன்னு போடணும். இந்த மாதிரி இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கினா தானேங்க படிக்க வைக்க முடியும். அதுவும் அந்த பெரிய பையன் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு எட்டு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கலாம். இன்னும் பதினொன்னு பன்னெண்டு வந்துட்டானா டியூஷன் ஃபீஸ் வேற இருக்கு. அதுக்கப்புறம் காலேஜுக்கு அந்த ஃபீஸே நீங்க தானே கட்டி ஆகணும். அதனால மாநாடும் கூடும், காசு கலெக்ஷனும் கூடும். நீங்க எப்படியாவது கல்லை உடைச்சாவது அண்ணனுக்கு காசை கொடுத்துருங்க. ஏன்னா அண்ணன் மாடு மேய்க்கனாலும் சரி ஆடு மேய்க்கனாலும் சரி பனைமரம் ஏறினாலும் சரி பிளைட்ல தான் போவாப்ல. சரி பொத்திக்கிட்டு போயிட்டு வந்துடலாம்ல. அதையும் போட்டோ எடுத்து போட்டா காசு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட எப்படிங்க கொடுப்பான்? அதுலயும் அவனே கல்லு உடைச்சுதான் காசு அனுப்பிட்டு இருக்கான். பிளைட் எல்லாம் அண்ணாந்துதான் பாத்திருப்பான். இவர் போறதுக்கு பிளைட்டு, வர்றதுக்கு பிளைட். ஒரு சில பேர்லாம் இருக்காங்க சவுதியில இருந்து துபாயில இருந்து தான் கல்லை உடைச்சு ஒட்டகம் மேய்ச்சு அண்ணனுக்கு காசு அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரு முறை பிளைட் ஏறினவங்க தான், இன்ன வரைக்கும் இந்தியாவுக்கு ரிட்டர்னே ஆகல. அவ்வளோ கல்லை உடைச்சிட்டு இருக்காங்க. அவனுங்க அனுப்புற காசை வச்சுதான் அண்ணன் இங்க பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருக்காரு. இந்த பிள்ளைங்க வளர்றாங்கல்ல, அப்போ ஃபீஸும் வளரும்ல. இப்ப அண்ணன் மாசத்துக்கு ஒரு மூணு மாநாடாவது போட்டு ஆகணும்ல. சரி முன்னாடியாவது பரவாயில்ல, ஈழ தமிழர்கள் கனடால இருந்தும் யூகேல இருந்தும் காசு அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க வேற சரியா அனுப்புறது இல்ல போல. அக்கா காளியம்மக்காவுக்கும் அவங்க தான் அனுப்பிட்டு இருந்தாங்க, கார்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னு தெரியல, அவங்க இப்ப சரியா அனுப்பாதனால வருமானம் வராதனாலதான் சீமான் தமிழ் தேசியத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து இந்திய தேசத்துல போய் நின்னு பாரத நாடு பைந்தமிழர் நாடு அப்படிங்கிற அளவுக்கு வந்து போயிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த யூகேல இருந்த கனடால இருந்த தம்பிங்களுமே ஆஹ் ஈழத்தமிழர்கள் சீமான சப்போர்ட் பண்றவங்க மட்டும் சொல்றேன், இந்த ஊபர் ஓட்டி ஒரு நாலு தடவை ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை ஓட்டி அண்ணனுக்கு ஒரு நூறு இரநூறு ரூபாய் வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. கேட்கறப்ப எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ மாசம் ஒரு ஐநூறு டாலர் கிட்ட வந்து அவங்க செலவு பண்ணிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன ஆகுதுன்னா, இவர் மாசத்துக்கு மூணு மாநாடு போட்டு இப்படி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் கேட்டாரு அப்படின்னா அவனுங்களுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட வந்து அனுப்ப வேண்டியிருக்கு. இப்போ ஒரு நாளைக்கு நாலு ஊபர் ரைடு ஓட்டிட்டு இருந்தவங்க இப்ப எட்டுல இருந்து பன்னெண்டு ரைடு ஓட்டணும். அதாவது தூங்காம ஓட்டினாதான் அண்ணனுக்கு இவ்வளவு காசு கொடுக்க முடியும், அண்ணன் பசங்களை படிக்க வைக்க முடியும். அவனுங்க பசங்களே இப்ப வந்து அதே மாதிரி எயித்து நைன்த்துக்கு எல்லாம் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலேஜுக்கு எல்லாம் போறவங்க எனக்கு தெரிஞ்சவங்களை வச்சு நான் சொல்றேன், அவங்க பசங்களை படிக்க வைப்பாங்களா இல்லைன்னா அண்ணனோட பசங்களை படிக்க வைப்பாங்களா? அதனால காசை கொஞ்சம் கம்மியா அனுப்பியிருப்பாங்க போல. வெறும் இருபத்தஞ்சாயிரம் தான் வந்திருக்கு. என்னன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய தொண்டர்கள்லாம் சேர்ந்து இந்த ஒரு முறையாவது வந்து ஹெலிகாப்டர் ரைடு அந்த மாதிரி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணி அதுக்கான பெர்மிஷன் கேட்டாங்க. அது ரிஜெக்ட் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க, வேற விஷயம். ஆனா அதுக்கே காசு கொழுப்பு அப்படின்னு மூச்சுருங்க நிறைய பேர் வந்து ட்வீட் போட்டிருந்தாங்களே, அந்த மூச்சுருங்க பணம் ஏறதுக்கு எதுக்குடா பிளைட்ல போறேன்னு அவங்க அண்ணனை பார்த்து கேட்கல. இன்னைக்கு ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு எதுக்குடா இருபத்தஞ்சு லட்சம் எப்படா கொடுப்பாங்க அப்படின்னு கேட்கல. அண்ணே அண்ணே ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ஆடு மாடா இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்க போகுது, மேய்க்கிற மாடு தானே கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கலாம்ல. இப்ப தம்பிக்கிட்ட நம்ம என்ன கேக்குறது அப்படின்னா, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய், அதாவது உங்க அண்ணன் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுல இருந்து வீட்டு வாடகை கட்டுறதுல இருந்து எல்லா காசுமே வந்து திரள் நிதியில தான் வாங்கிட்டு இருக்கீங்க போது ஆடு மாடு மாநாட்டுக்கு எதுக்குன்னா இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்னு எவனாவது கேட்டீங்களாடா? இவ்வளவு காசு செலவு பண்ணிதான் நீங்க வந்து ஆடு மாடு மேய்க்கிறதோட முக்கியத்துவத்தை சொல்றதுக்கே உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகுதுன்னா ஆடு மாடு தமிழ்நாட்டுல வளர்க்கறதுக்கு எவ்வளவு செலவாகும், லோன் வாங்கணும், அதாவது உங்களுக்கு புரியும். வெறும் டிராமா செட்டிங்க்கே உங்களுக்கு இவ்வளவு காசு ஆகுது. சரி, இந்த இருபத்தஞ்சு லட்சத்தை நீங்க காசை செலவு பண்றத, அதாவது உங்களுடைய போக்குவரத்துக்கு செலவு பண்றதுக்கு பதிலா நீ குறைஞ்சபட்சம் மனசாட்சியோட அந்த ஊரை சுத்தி இருக்கிற ஒரு பத்துல இருந்து இருபது குடும்பம் ஆடு மாடு லோன் வாங்கியிருக்கவங்கள வர வச்சு காசோலையா அவங்களுக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க கொடுத்து அவங்களையே மாடையும் கூட்டிட்டு வர சொல்லி ஆடுகளையும் வந்து அழைத்து வர சொல்லிட்டு நீங்க வரும்போது ஒரு குவளையில தண்ணி இன்னொரு குவளையில கம்மஞ்சோறும் கொண்டு வந்துருங்க, நம்ம எல்லாரும் ஆடு மாடை மேய்ச்சிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி போலாம் அப்படின்னா சீப்பா முடிஞ்சிருக்கும். பயங்கரமா வந்து புகழ்ந்திருப்பாங்க, சீமான் வந்து அவங்க கடன் அடைக்கிறதுக்காக மேற்கொண்டு ஆடு மாடு வந்து வாங்குறதுக்காக காசு கொடுத்தாருன்னு. அதை விட்டுட்டு டம்மி நைட்டு ஃபுல்லா ஒட்டி காலையில தூக்கி போடுறதுக்கு உனக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா. யாருக்கு இங்க வந்து காசு கொழுத்து போயிருக்கு? அதுலயே நீ மாசத்துக்கு ரெண்டு மூணு மாநாடு இந்த மாதிரி வெட்டி மாநாடு நடத்திட்டு இருக்க. எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் இல்ல ஐடில ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனா இருந்தா கூட மாசத்துக்கு மூணு தடவை எல்லாம் வந்து காசு கேட்டீங்க அப்படின்னா ஆயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு தூக்கி தூக்கி எல்லாம் கொடுத்துட்டே இருக்க முடியாது. அவனுக்கு வேற கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அதாவது இவங்க கட்சியிலேயே ஐடி விங்கோடைய தலைவி நினைக்கிறேன், சுனந்தான்னு நினைக்கிறேன், அவங்க வந்து தனியா ஒரு IT company வேற வச்சிருக்காங்க. அவங்களே வந்துட்டு நிறைய தடவை வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுவாங்க, பணம் செலுத்தி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு முறையும் ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்திருப்பாங்க. ஏன் சாட்டை துரைமுருகன் ஒரு தடவை வாக்குமூலம் கொடுத்தானே, ஆயிரம் ரூபாய் வந்து சிறுதுளி பெருவெள்ளம் அந்த மாதிரி ஏதோ உனக்கு ஆயிரம் ஆயிரமா கலெக்ட் பண்ணும்போது நான் கொடுத்துட்டேன் ஆயிரம் ரூபான்னு, நீ ஏன்டா ஆயிரம் ரூபாய் கொடுக்குற? எவ்வளவு மில்லியன்ஸ் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுட்டு உன் வீடியோஸ் எல்லாமே நீ தற்குறியா பேசினா கூட அவ்வளவு தூரம் போயிட்டு இருக்கும்போது உனக்கு எவ்வளவு காசு வரும்னு யூடியூப்ல இருக்கு எங்களுக்கு தெரியாதா? அதுல இருந்து அள்ளி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லடா, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் நீ கொடுத்திருந்தா கூட இந்த இருபத்தஞ்சாயிரம் இப்ப ஒரு லட்சமா இருக்குமே. எல்லாரும் நுணுக்கி நுணுக்கி ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்க. ஆனா சவுதியிலயும் துபாயில உட்காந்துக்கிட்டு கல்லு உடைச்சிட்டு இருக்கவங்க வந்து உங்களுக்கு வந்து லட்சக்கணக்குல கொடுக்கணும். நீங்களும் மாசம் மாசம் அவங்களை ஏமாத்திட்டு இருப்பீங்க. அதுலயும் நீங்க இந்த பிளைட்ல போற இந்த போட்டோ எல்லாம் போடாம இருந்தா கூட பாவம் அண்ணன் ஏதோ செய்யறாருன்னு கொடுத்திருப்பாங்க. அவன் அவனே அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், இவங்க வந்து ஊதாரியா செலவு பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையில இருந்து தூத்துக்குடிக்கு உங்களுக்கு வந்து கார்ல போக முடியாதா? காரே சொகுசு கார் தானே வச்சிருக்கீங்க, காலை காலை விரிச்சிட்டு மல்லாந்து தூங்கிட்டு போலாமே. சரி, இப்ப இந்த காசு வரல அப்படின்னா இந்த மாநாடு நின்ற போதா, இல்ல தள்ளி வச்சிட போறாங்களா டேட்டை? அதெல்லாம் ஒண்ணும் பண்ண போறது இல்ல. இந்த குலத்தொழில் அப்படிங்கறத என்கரேஜ் பண்றதுக்காக தான் இந்த பனை மரம் ஏறுறது, அப்புறம் நம்மளை படிக்க விடாம இருக்கிறதுக்கு தான் இந்த ஆடு மாடு மேய்க்க வைக்கிறது, இதெல்லாமே யாரு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா RSS bjp தான். அதனால இவருக்கு காசு ஃபண்ட் எல்லாம் வரல அப்படின்னா அவங்களே காசு கொடுத்து இந்த நிகழ்வை இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிப்பாங்க.
அசீமானந்தாவாகும் சீமான். என்னது நித்யானந்தாவான்னு கேக்குறீங்களா? நித்யானந்தான்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலா சீமான் குஷி ஆயிடுவாரு. Colour colour figure, foreign figure அப்படின்ட்டு. இது RSS உடைய அசீமானந்தா.
அது என்னடா அசீமானந்த் அப்படின்னா யார் அப்படின்னா, அதாவது RSS உடைய கிளை இயக்கமான ஆதிவாசி கல்யாண அமைப்போடைய தலைவரா இருந்தவர். இதெல்லாம் நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்திற்கு முன்னாடி. அவரை வந்து அந்த RSS எதற்கு அனுப்புறாங்க அப்படின்னா திரிபுரா, வெஸ்ட் பெங்கால், அதுக்கப்புறம் அந்தமான் போன்ற இடங்கள்ல வந்து அந்த காலகட்டத்துல மத மாற்றம் அதிகமா நடந்துட்டு இருக்கு. கிறிஸ்தவர்களை அவங்க மாறுறாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து அவங்கள மதம் மாற்றும் போது அவங்களுக்கான படிப்புகளை வந்து கொடுக்க தயாரா இருக்காங்க. படிப்போட முக்கியத்துவம் என்னன்னு அவங்க வந்து சொல்றாங்க. சோ இந்த மக்கள்லாம் வந்துட்டு சாதிய கொடுமையில இருந்து வெளியே வர்றதுக்கும் படிப்பு அப்படிங்கிற ஒண்ணு கிடைக்கிறதுக்காகவும் அவங்க வந்து மதமாற்றத்துக்கான தயாராயிட்டு இருக்க சூழ்நிலை. அதுக்கப்புறம் நிறைய பேர் மதமும் மாறிக்கொண்டு இருக்கிறாங்க. இப்பதான் இந்த RSS வந்து பயந்து போய் இவரை தயார் பண்ணி அங்க அனுப்புது. அங்க அனுப்புன உடனே அவர் என்ன தெரியுமா கையில எடுக்கிறாரு? ஆடு மாடு பராமரிப்பு, அதோடைய முக்கியத்துவம். இன்னைக்கு சீமான் எதை கையில எடுத்திருக்கிறாரோ RSS சொல்லி அதை தான் அவரும் கையில எடுக்கிறார். படிக்கிறதை விட மிக முக்கியம் வந்து ஆடு மாடுகளை வந்து பாதுகாக்கணும், வளர்க்கணும். அதுதான் நம்மளுடைய பாரம்பரியம், அதுதான் நம்மளோட சொத்து, மாடல்ல மற்றவை எவை அப்படின்னு ஒரு புது விளக்கம் கொடுத்தாரு இல்லையா சீமான். அதே மாதிரியான விளக்கங்கள் அங்கேயும் கொடுக்கப்படுது, வேற விதமாக வேற ஒரு இதை எடுத்து. சோ இந்த மாதிரியான பள்ளி கல்விகளுடைய முக்கியத்துவத்தை குறைக்கும் விதமாக அங்க வந்து நிறைய பரப்புரைகள் அவர் செய்யறாரு. அது மட்டும் அவர் செய்யறதோட நிப்பாட்டல, அங்க உள்ள பழங்குடி மக்களை வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கிட்டத்தட்ட புஷ் பண்ணாரு, ஃபோர்ஸ் பண்ணாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் மேல குற்றச்சாட்டுலாம் இருக்கு. இப்பவும் சீமான் சாஃப்டா செஞ்சுட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை அவர் வந்து அதிபயங்கரமாக செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அவர் வந்து கைது செய்யப்படுகிறார். எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜ்மீர் தர்காவை வந்து குண்டு வைத்து தகர்த்தியது காரணமாகவும், அதுக்கப்புறம் தில்லி சம்சௌதா அப்படிங்கிற ரயிலையும் குண்டு வைத்து தகர்த்தியதுக்காகவும் அவர் வந்து கைது செய்யப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினாலுல bjp ஆட்சி வரும்போது அவருக்கு விடுதலை கொடுக்குறாங்க. அதற்கிடையில வந்து என்ஐஏ வந்து இவருக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை விதிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை கோர்ட்ல வச்சாலும் ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு எந்த ஆதாரம் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில விடுதலை செய்யப்படுகிறார். இப்படியாப்பட்ட ஒரு நபராக தன்னுடைய பாலியல் குற்றம் சுப்ரீம் கோர்ட்ல வரப்போது ஜூலை ஒன்பதோ பத்தோ, அதுக்கு வந்து சீமான் அவர்கள் செட்டில்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கு. அதை மறைப்பதற்காகவும் அதை நீர்த்து போவதற்கு bjp உதவி செய்யும் என்பதற்காக இன்று bjp யோட வாயாக சீமான் மாறி இருக்கிறார். அவர்களுடைய RSS செயல் திட்டங்களை ஒவ்வொன்றாக தமிழ்நாட்டில் செயல்படுத்திட்டு இருப்பதன் காரணமும் அதுதான். அதனால நீங்க பணம் அனுப்புனாலும் சரி அனுப்பலனாலும் சரி அவருக்கு bjp ல இருந்து காசு வரத்தான் போகுது, இந்த மாநாடு நடக்கதான் போகுது. இதுல என்ன அப்படின்னா, இந்த வெளிநாட்டு வாழ் மக்கள், ஈழத்தமிழர்கள் சீமானுக்கு காசு அனுப்புற அவங்கள மட்டும்தான் நான் சொல்றேன். அவங்களுக்கு தமிழ்நாடு எப்படி நாசமா போனாலும் சரிதான், அது சீமான் மூலமாக நேரடியா நாசமா போனாலும் சரி, இல்ல bjp யோடைய இன்டைரக்ட் ஃபண்டு மூலமா சீமான் செயல்பட்டு நாசமா போனாலும் சரி, அவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் வாழ் மக்களுக்கு நம்மளுக்கு நம்மளோட படிப்பு அப்படிங்கிறது, பொருளாதாரம் அப்படிங்கிறது வாழ்வாதாரத்தை சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம வாழணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஈல்டு கொடுக்காம இதெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு நம்ம படிக்கிற வேலையை பார்க்கணும். ஆடு மாடெல்லாம் தன்னால வளரும். ஆடு மாடு வளர்ப்பு பத்தியும் அதோடைய பொருளாதாரத்தை பத்தியும் சீமான் வந்து பிரேசில், ஐஸ்லாந்து போன்ற நாடுகளை தான் உதாரணத்துக்கு எடுத்துட்டு வராரு. அந்த டாக்குமெண்ட்ரிய ஜூலை பத்தாம் தேதி இவர் ஆடு மாடு மேய்க்கிற அன்னைக்கு நம்ம பேசுவோம்.